நானே அவர்களின் நிலையைக் கண்டு கண்கலங்கிக் கொண்டிருக்கின்றேன். எந்த உண்மை உனக்கு தெரிந்தால் நீ சங்கடப்படுவாயோ, நீ சஞ்சலப்படுவாயோ, அந்த உண்மையை மறைத்து மறைத்து வைத்து கொண்டிருந்தேன். இனியும் இதை மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் உன் நிலைமைக்கும் அவர்கள் ஒரு காரணமாக இருந்து கொண்டு இருக்கலாம். அதற்காகத்தான் இனியும் நான் உன்னை அங்கு வெளிக்காட்டாமல் வைத்திருந்தால் என் பிள்ளை யாரென்று தெரியாமலே போய்விடும் என்பதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். உன் அப்பன் கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து விட்டேன் அல்லவா? இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றிதான். என்னை நாடி வருபவர்களுக்கு நான் கேட்டதை கொடுப்பேன் என்ற தன்னம்பிக்கையில் தானே என் கரத்தை பற்றியிருக்கின்றார்கள், இரு கை கூப்பி வேண்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, நீயும் மற்றவர்களுக்காக உதவி செய்து கொண்டிருக்கின்றாய். அந்த உதவி இங்கு வேண்டுமா வேண்டாமா என்று நினைத்து கொண்டிருக்கும் தருணத்திலே உன் வேண்டுதல் நிறைவேற்றப் போகும் தருணமும் வந்து விட்டது. உன் பிரியமானவர்கள் எந்த நிலையில் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று தெரியாமல் நீயோ தத்தளித்து கொண்டு இருக்கின்றாய். திக்கற்று திசையற்று உன் வாழ்க்கை எப்படி சென்று கொண்டிருக்கின்றது புரியாமல் நீ உன் மனதிற்குள் ஆறாத காயத்தோடும் ரணத்தோடும் இருந்து கொண்டிருக்கின்றாய். அந்த ரணத்திற்கும் வலிகளுக்கும் இடையில் போராட்டங்களை கையில் எடுத்து இதுதான் என் வாழ்க்கையா என்று இந்த கருப்பனை நோக்கி அடியெடுத்து வந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, இனியும் நீ அழுது கொண்டிருக்காதே. உன் அழுகைக்கு காரணமானவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்கள் வீட்டிலும் சென்று விட்டேன். அவர்கள் முன்பெல்லாம் உன்னை நேசித்தார்கள். ஆனால் இப்பொழுது அழைத்தால் கூட வரவில்லை. நீ பேசிய போதெல்லாம் அவர்கள் பேசுவதற்கு இங்கு தயாராக இல்லை. முன்பு நீ பேசாமலே உன்னை எப்படியாவது பேச வைக்க வேண்டும் என்பதற்காக ஏதேதோ செய்து உன் சிந்தனைக்குள் அவர்கள் உன்னை வர வைத்தார்கள். ஆனாலும் அத்தனையும் தாண்டி இப்பொழுது ஒன்றுமே நடக்கவில்லையே. அவருக்கு நான் எந்த துரோகத்தையும் இழைக்கவில்லையே. ஆனால் அவர் மட்டும் ஏன் என்னை கண்டு கொள்ளாமல் இருந்து கொண்டு இருக்கின்றார் என்று உன் மனம் பதற்றமடைந்து கொண்டிருக்கின்றது. பதற்றமடையாத என் தங்கமே, யார் யாருக்காகவோ உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். யார் யாருக்காகவோ உனக்கான வெற்றியின் பயணத்தை நீ இங்கு சென்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான நல்லதை, உனக்கான நன்மையான காரியத்தையும் தருவதற்காகத்தான் இந்த அப்பனானவன், இந்த கருப்பனானவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். மாற்றத்தை தேடிக்கொண்டிருக்கின்றாய். மனதினிலே உன் வாழ்க்கையை இங்கு தேடிக்கொண்டிருக்கின்றாய். இனி எல்லாம் நல்லதாகத்தான் என் பிள்ளைகளுக்கு நடக்கப் போகிறது. நீ நடக்கும் என்ற விஷயத்தை மனதில் உறுதியாகவும் நிலையாகவும் வைத்துக்கொள். என் அப்பன் எனக்கு பச்சை கொடி காட்டிவிட்டான் என்பதில் உன் எண்ணத்தை நம்பிக்கையோடு வை. உன் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. சத்தியத்தின் பாதையில் வந்து கொண்டு இருக்கும்போது, நியாயத்தின் தர்மத்தையும் நீ சென்று கொண்டு இருக்கும்போது சில தர்ம சங்கடத்தையும் அனுபவிக்க வேண்டியதுதான் இருக்கின்றது.
நீயோ இப்பொழுது நினைக்கலாம், நேர்மைக்கும் நியாயத்திற்கும் இங்கு இடமே இல்லையா, எனக்கு வலிகள் மட்டும்தானே மிஞ்சிக் கொண்டு இருக்கின்றது, நான் என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன் என்று தெரியாமல் தத்தளிக்கும் என் பிள்ளையே, உன் மனதினில் வெற்றி கொடுப்பதற்காக, உன் மனதினில் வெற்றியை உருவாக்குவதற்காக நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நடக்கின்ற விஷயத்தில் எல்லாம் உன் வாழ்க்கையை முழுமையாக்க பயணிக்கப் போகும்போது எதை நினைத்து நீ என்னிடத்தில் வந்தாயோ அதை உனதாக்கத்தான் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். வருகின்ற மாற்றங்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையின் பயணத்தை ஆரம்பிக்கத்தான் போகிறது. எங்கே முடிந்துவிட்டது என்று நீ முற்றுப்புள்ளி வைத்து கொண்டு இருந்தாயோ அந்த முற்றுப்புள்ளி வைத்து கொண்டு இருந்த விஷயத்திற்கு நான் இப்பொழுது தொடக்கத்தை தர காத்திருக்கும் போது நீ எதற்காகவும் அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உன் மனதிற்குள் தீராத கவலையும் வலியும் இங்கு அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். யாரால் யாரால் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் உன் மனதிற்கு பிடித்தவரே இந்த செயலை செய்து கொண்டு இருக்கும் போது உன் மனம் எவ்வளவு சங்கடப்படும் என்று எனக்கு தெரியும். இதனால் வரையிலும் நான் எந்த ஒரு விஷயமும் உண்மை தெரியாமல் உன்னிடம் மறைத்ததே கிடையாது. ஏனென்றால் என் பிள்ளைகளுக்கு எல்லாம் தெரிய வேண்டும், என் பிள்ளைகளுக்கு எல்லாம் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படி செய்து கொண்டிருந்தேன். இப்பொழுது உன் பிரியமானவரே உனக்கு இப்படி செய்து விட்டதால் மட்டும்தான் நான் அதை மறைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு இருந்தேன். இனியும் மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் அவர் உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார். அவர்களுக்கு ஏற்ப உன் முடிவை மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றார். அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அந்த உணர்வுகளையும் ஆசைகளையும் உன்மேல் புகுத்தி உனக்கான விஷயத்தை செய்ய விடாமல் நீ எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்து திட்டமிட்டு திட்டமிட்டு அல்லவா இங்கு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஒருபோதும் என் பிள்ளையை நான் ஆக்கவிடப் போவதில்லை. நீ இந்த கருப்பனின் செல்ல பிள்ளை என்று அவர்களுக்கு புரியாதா? மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கும் என் பிள்ளையை உன் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தில் ஏற்றமாகத்தான் இனி வரப்போகிறது. கடந்து போகின்ற உறவுகள் உண்மையான பாசமும் அன்பும் வைக்கவில்லை என்றால் எவ்வளவு வலி கொடுக்கும் என்று எனக்கும் தெரியும். அந்த வலிகளை தாண்டி இனி இப்பொழுது நீ இந்த வைராக்கியத்தில் இருந்து மீண்டு உன்னை ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒரு ஏற்றமாக இருந்தாலும் சரி, உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்காக இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ நினைத்து பார்க்க முடியாத பேரதிர்ஷ்டத்தோடு இனி உன் வாழ்க்கையை தொடரத்தான் போகிறாய். யார் யாருக்காகவோ வாழ்க்கையை இழந்ததெல்லாம் போதும்.
யார் யாருக்காகவோ உன் வாழ்க்கையை விட்டதெல்லாம் போதும். இனி அத்தனையும் தாண்டி உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்காக இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து இருக்கும்போது சற்றும் யோசித்து கொண்டு இருக்காதே. உனக்குள் இருந்து உன்னை வெற்றியடைய செய்து உனக்கான மாற்றத்தை உனக்கு எந்த நிலையில் கொடுத்தால், எந்த உச்சியை கொடுத்தால் மகிழ்ச்சி கிடைக்குமோ அதை தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். சந்தோஷத்தின் ஆரம்ப கட்டத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றாய். அடுத்தடுத்து படிகளில் ஏறும்போது இனி எல்லாம் நல்லதுதான் நடக்கப் போகிறது. தேவையற்ற சிந்தனைகள் உன் மனதை ஆட்கொண்டு அடுத்தது என்ன செய்ய போகிறோம், என்ன செய்ய போகிறோம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அந்த சிந்தனைகளை எல்லாம் தூக்கி தூர எறிந்துவிட்டு உனக்கான பாதையை தெளிவாக்குவதற்கு இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் உறுதியாகவே இரு. என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற மாற்றத்தை என்னிடம் சொல்லிவிட்ட போதிலும் நீ எதற்கும் மனம் வருந்தவே வேண்டாம், எதற்கும் மனம் கலங்கவே வேண்டாம். நடக்கின்ற தருணங்கள் எல்லாம் உனக்கு நான் இதுதான் நடக்கும் என்று என் அச்சாணி கொண்டு எழுதியிருக்கும் போது அவர் வருவாரா இவர் வருவாரா என்று மற்றவரின் உதவிக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் கடந்தே விட்டது. ஏனென்றால் இனி என் பிள்ளைக்கு நேரடியாக களத்தில் அல்லவா நான் உதவ இருக்கின்றேன். நீ இங்கு முதுகுக்கு பின்னால் குத்தியவர்களை பற்றி வருத்தமடையாதே. உன் வாழ்க்கையை எப்படி இங்கு கம்பீரமாக வாழப்போகிறாய் என்பதில் மட்டும் பொறுத்திருந்து பார். யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாத என் பிள்ளையை உன்னையா இந்த நிலைமைக்கு ஆக்கிவிட்டு சென்று விட்டார்கள். இனியும் நான் அவர்களை சும்மா விடப் போவதே கிடையாது. எந்த ஒரு மாற்றம் உனதாக வர வேண்டும் என்று நினைத்தாயோ அதை உனக்கு வெற்றியாக்கும் தருணத்திற்காக நீ வைராக்கியத்தோடு இருக்கும் அந்த விஷயத்தில் பூத்தி நீ வெற்றியடைய வேண்டும் என்பதை தேடி வந்திருக்கின்றேன். நடக்கின்றது எல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே. பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.